நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். நமது நேயர் வந்து நம்ம யூடியூப் சேனலில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க குழந்தைக்கு ஃப்ரீக்வென்ட்லி கோல்டு, அதாவது அடிக்கடி சலதோஷம் பிடிக்குதான், வீசிங் ட்ரபிள் இருக்கான், ட்ரை காஃப் இருக்கான், இது மூணு பிரச்சனைக்கு அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கோல்டு, காமன் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஒரு தண்ணி குடிக்கிற தண்ணியில் கிருமிகள் வைரஸ்கள் போகிறதுனால அந்த காமன் கோல்டு அடிக்கடி வரும். ஸோ அது ஒன்று. வீசிங் ட்ரபிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் லங்ஸில் வந்து நிறைய சளி அடைச்சிச்சு அடைச்சிருச்சு அல்லது பிராங்கைட்டிஸ், பிராங்கியோல்ஸ் அதில் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால், இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்கு சொன்னால் அதுலனாலையும் உங்களுக்கு வீசிங் ட்ரபிள் வரும். அடுத்து ட்ரை காஃப் வந்து வறட்டு இருமல். வறட்டு இருமல் சொன்னால் அதாவது லங்ஸினுடைய ஆழ பகுதியில் வந்து ட்ரை சளி வந்து இருக்கும், அது வெளில கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறது தான் ட்ரை காஃப். அதாவது காஃப் வரும் ஆனால் சளி வராது. இப்போ இருமல் எதுக்காக பண்ணுறோம் நம்ம? சளியை வெளில கொண்டு வரதுக்காக தான். ஸோ இதுக்கு என்ன பண்ணுறது சொன்னால், இந்த ஃப்ரீக்வென்ட்லி கோல்டு இருக்குல்லையா, காமன் கோல்டு இருக்குல்லையா, அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கின்ற L I eleven, S P six, S T thirty six மூன்று புள்ளிகளை வந்து போடணும். அதோட இமேஜ் நான் அதை வைக்கிறேன். அது அதில் வந்து அழுத்தம் கொடுத்துருங்க. அண்ணா அக்குபஞ்சர் டாக்டரை போய் நீங்கள் அதை அக்குபஞ்சர் பண்ணிக்கிறங்க. வீசிங் ட்ரபிளை கண்ட்ரோல் கண்ட்ரோல் படுத்துறதுக்கு வந்து எல்யூ சிக்ஸ், லங் சிக்ஸ் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்ல வீசிங் ட்ரபிள் உடனே அடுத்த முப்பது செகண்டில் வீசிங் ட்ரபிள் சரியாக போயிடும். அதை செஞ்சு பாருங்க. ட்ரை காப்னா வறட்டு இருமல், இந்த நெஞ்சு சளியை வெளில கொண்டு வந்து எஸ்டி ஃபார்ட்டி அப்படிங்கிற புள்ளி வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்க. ரொம்ப எஸ்டி ஃபார்ட்டி பண்ணீங்கன்னா அந்த சளி எல்லாம் வெளில வந்து அந்த காஃப் இருமல்லாம் சரியாக போயிடும். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பற்றி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.